Welcome back to our channel Manakkar Aasiriyar. சற்று முன்பு சேலம் மாவட்டத்தில் தொடர் கனமழை காரணமாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்று முன்பு சேலம் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் அறிவிச்சிருக்காங்க. தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டத்தில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் சேலம் மாவட்டம் முழுவதும் விடிய விடிய கனமழை பெய்து வருவதால் சேலம் மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் இன்று அக்டோபர் 22 விடுமுறை என்று சேலம் மாவட்டத்தோட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆர்டர் போட்டிருக்காங்க. அதே மாதிரி பெரம்பலூர் மாவட்டத்திலுமே வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை தான். பெரம்பலூர் மாவட்டத்தில் கனமழை எதிரொலி காரணமாக விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டிருக்கு. தொடர் கனமழை எச்சரிக்கை காரணமாக இன்று சேலம் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்ற அறிவிப்பை சற்று முன்பு சேலம் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகங்கள் ஊடக தளங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இன்றைக்கி மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு 15 மாவட்டத்திற்குள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை விடப்பட்டிருக்கு. 15 மாவட்டத்தில் இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, சேலம், புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சி ஆகிய 15 மாவட்டத்தில் இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி செய்தி குறிப்பை சற்று முன்பு மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ எல்லாரும் ஆவலாக எதிர்பார்த்த மாவட்டம் வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம். தற்போது சேலம் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான ஒரு செய்தி வெளியாக இருக்குது. இது பள்ளிகளுக்கு மட்டும்தான், கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பு எந்த ஒரு அப்டேட்டும் வெளியாகலை. அப்டேட் யூஸ்ஃபுல் இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத Manakkar Aasiriyar channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வைங்க. கனமழை நாளையும் தொடரும் பட்சத்தில் கண்டிப்பாக பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இப்போ மழை பெய்யுதான்னு சொல்லி மறக்காத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஓவராலாக இன்றைக்கி என்னென்ன டிஸ்ட்ரிக்டில் தொடர் கனமழை பெய்யுதோ அந்த மாவட்டத்திற்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வெளியாகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு சில மாவட்டத்திற்கு இன்னும் சற்று நேரத்தில் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வெளியாகும். அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வரணும்னா மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. அப்போ தான் தொடர்ந்து நம்ம அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆகிட்டு இருக்கும். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் Manakkar Aasiriyar YouTube channel. Thank you.